வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பயங்கரமா இருக்கு, அருமையா இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் மார்க்கெட்ல இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்க. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு தஞ்சாவூர் வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு தஞ்சாவூர் கோயில் பார்ப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பின்னாடி கோபுரம் எல்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே பயங்கரமான கோபுரங்க, சூப்பராக இருக்குது. வேற லெவலு. ஷே, அது ஈவினிங் டைமில் பாருங்க, பயங்கரமாக இருக்கு. ஷே, என்னவா இருக்கு, செம்மையாக இருக்குங்க அப்படியே. ஓம் நம சிவாய.
மழை வருது.
பாபா தள்ளி.
இங்கே பாருங்க, பிள்ளையார் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. பாருங்க, பக்கத்தில் பாருங்க, நம்ம எலிக்குட்டி சாமி.
வரத்து ஐயா, வரத்து அரை மணி நேரம் ஆகும். அப்படியே உட்காரியா? என்ன அங்கிட்டு உன் குடும்பத்தோட வந்தால் இதுதான் தொல்லையாக இருக்கும்.
அடாடா, இங்கே பாருங்க, சூப்பர். மூணு நம்ம சுப்பிரமணியர் கோயில் அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க. பாருங்க, இந்த கண்ணு, இந்த சிரிப்பு பாருங்க, அப்படியே தெரியுது பாருங்களேன். சிரிக்கிறது அப்படியே தெரியுதுங்க. அதாவதுங்க இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க சாமி, இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல சூப்பராக செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம முருகன் கோயில் இருக்குதுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். நம்ம சுப்பிரமணியர் கோயிலில் யானை தெரியுதுங்களா? யானை வந்து ஒருத்தங்களை வந்து காலை பிடிச்சி தூக்குது, அவங்க கீழே வந்து சாயிறாங்க. அந்த மாதிரி இது இருக்குது. சரி பாருங்க, தெரியுதுங்களா? யானை வந்து காலை பிடிச்சி தூக்கி கீழே சாயிறாங்க. அந்த மாதிரி இப்படி இப்படி எடுத்து வச்சுருக்காங்க. வேறு லெவலு. இங்கே பாருங்க, பாருங்க யானை எவ்வளோ அழகாக சூப்பராக அப்படியே மேலே பிள்ளையார். இங்கே பாருங்க, இந்த குதிரை பாருங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக செதுக்கியிருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, நம்ம முருகன் மயில் வாகனத்தோடு இருக்காரு. வள்ளி தெய்வானை அம்மா பக்கத்தில்.
பெயிண்ட்லாம் இல்லைடா, அப்படியே இது பண்ணுவாங்க, அப்படியே அந்த கருப்பு கலரு.
நான் நடந்து போறேன்.
ம்.
வழுக்குது. அங்க போய் நின்ற வாங்கி தரணும்.
ஓகே மக்களே, இது வரைக்கும் நீங்கள் தஞ்சாவூரில் பெரிய கோயில் பற்றி எப்படி இருக்குன்னு நான் சின்ன வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது ராம் பிரதர்ஸ். பாய்.